ஒரு பெருங்கதை இல்லை நாவல் ஏற்படுத்துகிற தாக்கத்தை விட ஒரு சிறுகதையோட தாக்கம் வந்து நம்மள்ட்ட இருந்து சீக்கிரம் வெளியே போகாது. 4 பேஜ் தான் இருக்கும். அந்த பேஜை படித்து முடிச்சிட்டோடனே அந்த கதைக்குள்ள இருக்க அந்த கருவோ இல்லை அந்த கதாபாத்திரங்களோ நம்மளை விட்டு போகிறதுக்கு ரொம்ப நாளாகும். அப்படி நான் இப்போ படித்து என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண கதைன்னு பார்த்தீங்கன்னா திரு வைரமுத்து அவர்கள் எழுதிய சிறுகதையில் இருக்கிற முதல் கதை தூரத்து உறவுன்னு அந்த கதையோட பேர். அந்த கதையில வர கேரக்டரோட பேர் பார்த்தீங்கன்னா சிவராமன். இந்த கதை ஆரம்பிக்கிறது எங்கே ஆரம்பிக்குதுன்னா, ஒரு பெசன்ட் நகர் மீன் மயானத்துல அவங்க அப்பாவோட உடல் வந்து தகனமாக போகுது. சிவராமன் வந்து தூரத்துல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கான். அவன் ஃபாரின்ல இருந்து வந்திருக்கான். அவங்க அப்பாவோட இறப்புக்காக தான் அவன் வந்திருக்கான். அவன் நியூசிலாந்துல இருந்து வந்திருக்கான். கூட பாத்தீங்கன்னா அவனோட நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருமே இருக்கிறாங்க. ஆனாலும் அவன் தனியா தான் இருக்கிறான். ஏன்னா இப்ப இருக்கிற மாடர்ன் சொசைட்டி அவ்வளவுதானே, ஃப்ரெண்ட்ஸ்கிட்டயே பேச மாட்டாங்க, ரிலேஷன்ஷிப் எப்படி பேசுவாங்க அப்படின்றப்ப அவங்க அப்பாவுக்கும் அவனுக்கு பெரிய பேச்சுவார்த்தைகளோ இல்லை அவங்க அப்பாவுக்கு அவனுக்கு கனெக்ஷனோ கிடையாது. இன்னும் சொல்லப்போனா எழுத்தாளர் என்ன சொல்றாருன்னா, அப்பாவோட சாவுக்கு அழாத ஒரு தலைமுறையை நம்ம உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். அழறது வந்து இப்ப நாகரிகமற்ற செயலா இருக்கு, அழுதா அது வந்து தப்பு, அப்படி ஒரு நாகரிகமற்ற இல்ல இப்ப இருக்கிறவங்களுக்கு அது நாகரிகமா தெரியலாம், அப்படிப்பட்ட ஒரு ஜென்ரேஷன்ல நம்ம உயிர் பெற்றுட்டு இருக்கோம், அப்படி ஒரு ஜென்ரேஷன் இப்ப வந்துகிட்டு இருக்காங்கன்ற மாதிரி சொல்றாரு. அப்படி இருக்கப்ப அந்த அப்பாவை பாக்குறப்ப அவனுக்கு சில விஷயம்லாம் தோணுது. என்னன்னா, இத்தனை நாள் அவங்க அப்பாவை அவனுக்கு பெருசா பிடிக்கவே பிடிக்காது. ஆனா திடீர்னு அவங்க அப்பா நல்லவங்களா தெரிகிறாரு. ஏன்னா சாவு மரணப்படுக்கையில இருக்கிறப்பதான் எல்லாருமே நமக்கு ரொம்ப பாசமானவங்களா பிடிச்சவங்களா தெரிவாங்க. அது வரைக்கும் கோவக்காரணமா இருக்காங்களும் ஒரு இறந்த நிலையில அவளை பார்த்தாதான் அவர் செஞ்ச நல்லதெல்லாம் நமக்கு ஞாபகம் வரும். அப்படி சிவராமனுக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, முதல் முதல்ல வந்து அவனை ஸ்கூல்ல போயிட்டு சேர்க்கிறப்ப அவர் வந்து அவங்க வாத்தியார்கிட்ட சொன்னது, தம்பி பையனை அடிக்கிற வேலைலாம் வச்சுக்காதுப்பா, கண்டிச்சு சொல்லு, மற்றதை நான் வீட்டுல பாத்துக்கிறேன்னு சொன்னது. அப்புறம் லோன் போட்டு வண்டி வாங்கி கொடுத்தது. அப்புறம் அவரோட பர்ஸ்ல வந்து அந்த வெங்கடாஜலபதி போட்டோ இருக்குல்ல, அதுக்கு கீழே மீசையே முளைக்காத சிவராமன் போட்டோ வச்சிருந்தது. இதெல்லாம் அவனுக்கு நினைச்சு அப்பா மேல திடீர்னு ஒரு பாசம் வருது. அப்பயும் அழுகலாம் வரல. இப்படி இருக்கிறப்ப அவங்க அப்பாவோட பாடிக்கு பக்கத்துல அவன் போல. ஏன்னா அவங்க மனைவி கௌசல்யா, அதாவது அவங்க நியூசிலாந்துல இருக்காங்க, கோ எல்லாம் சிவராமன், இவனை ஷிவ், இதுதான் வந்து அமெரிக்கால வந்து ஷார்ட் நேமா இருக்கும், அவங்களாம் முழு பேரை கூப்பிட மாட்டாங்க. ஸோ அந்த கௌசல்யா கோ என்ன சொல்லி அனுப்புறாங்கன்னா, நீ மட்டும் போயிட்டு அப்பா பக்கத்துல நின்னுடாத, உனக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிடும், நீ தூரமாவே இருந்து பாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கா. அதனால இறந்த அப்பாவின் பக்கத்துல கூட போகாம தூரத்துல இருந்தே அவங்க அப்பாவோட சடலத்தை பார்த்துக்கிட்டு இருக்கான். இதுல இன்னும் வேடிக்கையான விஷயம் என்னன்னா, இறந்து போனதுக்கு அப்புறம் அந்த சாம்பல்ல இன்ஃபெக்ஷன் ஆயிடும்ன்றது பயந்து எங்க அப்பாவோட சாம்பலை வந்து நீங்க எனக்கு ஒரு பாலித்தீன் கவர்ல போட்டு கிளிப் பண்ணி கொடுத்துருங்க, நான் அதை எடுத்துட்டு போய் கரைச்சிக்கிறேன்ற அளவுக்கு அவனுக்கு அந்த இன்ஃபெக்ஷன் மேல ஒரு பயம். அப்புறம் அந்த பாலித்தீன் கவரை எடுத்துட்டு போயிட்டு கடல்ல கலைச்சிட்டு அஸ்தியை கரைச்சிட்டு வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வந்த உடனே சொந்தக்காரங்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்க அம்மா அவனை கட்டி பிடிச்சிக்கிட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. சிவராமா இப்படி அப்பா நம்மளை விட்டு போயிட்டாரேடா அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. சிவராமனும் அமைதியா இருக்கிறான். அமைதியா இருந்துட்டு கேட்குறான், கடைசியா அம்மா அப்பா வந்துட்டு என்னம்மா சொன்னாரு அப்படின்னு கேட்குறான். நான் தாண்டா முதல்ல போவேன்னு நினைச்சேன், அந்த மனுஷன் முந்திக்கிட்டாரா அப்படின்ற மாதிரி அவங்க அழுதுகிட்டே சொல்றாங்க. நான் போனதுக்கப்புறம் உன்னை யாரடி பார்த்துக்க போறான்னு உங்க அப்பா என்கிட்ட கேட்டாரா அப்படின்னு சொல்றாங்க. சிவராமனுக்கு உடனே ஒரு மகன்ல அவனுக்கு ஒரு கோபம், ஏன் நான் பார்த்துக்க மாட்டேன்னா என்னடா நீன்னு, அவரு உடம்பு சரியில்லாதப்ப வந்து பார்த்துக்கலனா பரவாயில்ல, சாகரப்ப கடைசியா உன்னை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாரு, அதுக்காக வந்திருக்கலாமேடா அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா கேட்குறாங்க. சரி விடுமா, அதனால என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த வீட்டையே பார்க்கறான். அந்த வீடு வந்து ஒரு பழைய வீடு. அந்த வீட்டில் இருக்கிற சுவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வீரல் விட்டும், அதுல இருந்து பெயிண்ட்டுக்கெல்லாம் உறிஞ்சு அந்த மாதிரிலாம் இருக்கு. அதுல அவங்க அப்பாவோட போட்டோ மாட்டி 2 ஊதுபத்தி மட்டும் மாட்டி இருக்கு. இதை பாக்குறப்பதான் அவங்க மனைவி கௌசல்யா சொன்ன விஷயம் அவனுக்கு ஞாபகம் வருது. உங்க அம்மா மட்டும் எதுக்கு தனியா இருக்கிறாங்க, உங்க அம்மா இல்லைன்னா அந்த வீடும் தேவையில்ல, அந்த வீடை வித்துட்டா நமக்கு எதுல அதுல இருந்து ஒரு காசு கிடைக்கும்ல, ஏர்னிங்ஸ் கிடைக்கும்ல, எதுக்கு தேவையில்லாம உங்க அம்மா அங்க இருக்கிறாங்கன்ற மாதிரி கேட்ட கேள்வி அவனுக்கு ஞாபகம் வருது. சரி உடனே இந்த பேச்ச ஆரம்பிக்க வேண்டாம்னு சொல்லிட்டு ஒரு வாரம் 2 வாரம் நகர்ந்து போகுது. அந்த வீட்டுல வந்து செம்பருத்தி செடி இருக்கு, அது வந்து ரொம்ப காஞ்சி போய் கிடக்கு. அப்புறம் 2 தென்னை மரம் இருக்கு. அந்த தென்னை மரத்துல பாத்தீங்கன்னா அந்த தென்னை மரத்தோட அடிக்கிளைகள்லாம் காஞ்சி போயிட்டு எல்லாருமே அந்த வீட்டின் உரிமையாளர் அவங்க ஓனர் இறந்ததுக்கு வருத்தம் தெரிவிக்கிற மாதிரி ரொம்ப காஞ்சி போய் கிடக்குது. சிவராம ஒரு வாரத்துக்கு அப்புறம் அவங்க அம்மாவை பாக்குறான். அவங்க அம்மா வந்து கொஞ்சம் எல்லாருக்குமே அந்த இறப்பு இருந்து கடந்து வந்துருவாங்கல்ல, அவங்க அம்மா இப்ப கொஞ்சம் ஓட்ஸ் கஞ்சி சாப்பிட்றாங்க, அப்புறம் சர்க்கரை இல்லாத காப்பியில ரொட்டியை தொட்டு சாப்பிட்றாங்க. கொஞ்சம் ஒரு என்ன சொல்றது, புன்னகை கொஞ்சம் வருது அவங்களுக்கு, கடந்து போக ஆரம்பிக்கிறாங்க. சிவராம அவங்க அம்மா கிட்ட போறான். அம்மா நீ என் கூட நியூசிலாந்து வந்துருந்தா வரமாட்டுற. அவங்க அம்மா பாக்குறாங்க, இல்லையேப்பா நான் அப்படிலாம் சொல்லலையே. இல்லம்மா இந்த வீட்டுல உன்னை தனியா விட்டுட்டு நான் எப்படிம்மா போவேன், நான் ஏன்ப்பா தனியா இருக்கணும், அதுக்கு என்னப்பா பண்றது, அப்பா இல்லை, அப்பா இருந்த வீட்டில் நான் கடைசி காலத்தை கழிச்சிட்டு போயிடுறேன், எனக்கு சாவறதுக்கு பயமா இருக்கு, சாவும் வந்து தொலைய மாட்டேங்குது, நான் என்னப்பா பண்றது, இருக்கிற வரைக்கும் என் காலம் இந்த வீட்டில் கழிச்சுக்கிறேன்ப்பான்னு சொல்லிட்டு இருக்கப்ப சிவராமா சொல்றான், அது எப்படிம்மா ஒரு பையனா என்னால் உன்னை தனியா விட முடியும், அதெல்லாம் விட முடியாது. ஒண்ணு இங்கே யாராவது சொந்தக்காரங்க இருக்கணும், நான் நியூசிலாந்துல இருக்கேன், என்னால் உன்னை பார்த்துக்க முடியாது, இல்லை சொந்தக்காரங்க இருக்கிற இடத்துக்கு போக முடியும், நமக்கு யாருப்பா சொந்தக்காரங்க இருக்கா, நமக்கு அப்படிலாம் யாருமே இல்லையாப்பா. அதுதாம்மா எல்லாருமே நம்ம சொந்தமாக்கிக்கணுமா. ஈசிஆர்ல வந்து பழத்தோட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முதியோர் இல்லம் இருக்கு, அங்க வந்து நீ சேர்ந்துட்டேன்னா நீ மற்றவங்க கூட இருக்கிற மாரி இருக்கும், நான் உனக்கும் துணையா இருக்கும், நானும் உன்னை நினைச்சு பயப்பட தேவையில்ல அப்படின்ன உடனே அவங்க அம்மாவுக்கு ஒண்ணுமே புரியல. இல்லப்பா அதெல்லாம் வேணாம், அப்பா இருந்த வீடு நான் கடைசியா யோசிச்சுக்கிறேன், நான் யோசிச்சு சொல்றேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா முன்னாடியே சிவராமா அவங்கள அந்த ஓல்டேஜ் ஹோம்ல சேர்த்துட்டான்றது அவங்களுக்கு தெரியல. இதுக்கு நடுவில் சிவராமன் என்ன பண்றான், ஒரு புரோக்கர்கிட்ட பேசி அந்த வீட்டுக்கு வந்து ஒரு 9 கோடி ரூபாய் இந்த வீட்டுக்கு வந்து விற்று கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறான். அவங்க ஒரு 7 கோடி ரூபாய்க்கு விற்கலாம்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. 7 கோடி ரூபாய்க்கு அதை விற்கவும் தயாராகிட்டு வித்துடுறாங்க. அந்த 7 கோடி ரூபா காசை எடுத்து கேட்குறப்ப அவங்க என்ன சொல்கிறாங்க, 7 கோடி ரூபா கொடுக்கறது ஓகே, மொத்தமாலாம் இந்தியாவில் பண்ண முடியாதுப்பா, பிளாக்ல பாதி ஒயிட்ல பாதி தான் கொடுப்போன்றாங்க. அப்படியா, சரி அப்போ 4 கோடி ரூபாய் எனக்கு செக்காக கொடுத்துருங்க, மிச்சம் 3 கோடி ரூபாய் எப்படி கொடுப்பீங்கன்னு கேட்குறாங்க. அவங்க சொல்றாங்க, தம்பி அதெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் எங்கே பணம் போகணும்னு சொல்லுங்க, செக்கோ டாலரோ இல்லை என்ன மதிப்போ என்ன பண கரன்சியில் போகணும்னு சொல்லுங்க, நாங்கள் கொடுத்துட்றோன்னு சொல்லி. அவன் வந்து நியூசிலாந்து இருக்க அவன் வீட்டோட அட்ரஸ் கொடுக்குறான். அடுத்த நாள் காலையில் அவங்க மனைவிட்டு இருந்து அவனுக்கு மெசேஜ் வருது, I got money அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த 7 கோடி ரூபா பிரச்சனை அந்த வீட்டை வித்ததெல்லாம் அவனுக்கு கிடைச்சிடுச்சு. அவங்க அம்மா கிட்ட போறான், அம்மா வீட்டை வித்துட்டோமா. அவங்க அம்மா சரிப்பா நம்ம போலாமா, அதுமாரி அங்கே சேர்த்துட்டோம்ப்பா அப்படின்றான். சரின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அந்த வீட்டெல்லாம் சுற்றி பார்க்குறாங்க. அங்கேருந்து அந்த தென்னை மரம், அந்த செம்பருத்தி செடி எல்லாத்தையும் பார்த்துட்டு அவங்க அப்பாவோட ஃபோட்டோ பார்க்குறாங்க. அவங்களால இத்தனை வருஷம் காண ஒரு வீடுன்றது நமக்கு எப்பயுமே தௌசண்ட்ஸ் ஆஃப் மெமரிஸாக இருக்கும். அவங்க அம்மாவை அந்த கடந்து போக முடியல, இருந்தாலும் போய் ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டோட அந்த ஹாலில் புரண்டு இங்கேயும் அங்கேயும் போயிட்டு கதறி அழுக ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ என் புருஷனை விட்டுட்டு போறேனே அப்படின்னு சொல்லி. கிட்டத்தட்ட அவங்க அப்பா இறந்தப்ப அவங்க எப்படி அழுதாங்களோ அந்த அளவுக்கு அந்த வீட்டை விட்டு பிரிகிறப்பையும் அவங்க அழுக ஆரம்பிக்கிறாங்க. சிவராமனும் அதை பார்க்கறான். அப்புறம் எழுந்து அழுதுகிட்டே கண்ணை தொடச்சிக்கிட்டு நான் வரேங்க, ஆனால் அவங்களுக்கு தெரியாது இனிமேட்டு அவங்க அங்கே வரவே முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கடந்து போயிடுறாங்க. அப்புறம் அந்த ஓல்டேஜ் ஹோம்ல இட்டு போயிட்டு சிவராம அவங்கள சேர்க்குறான். அந்த ஓல்டேஜ் ஹோம் ஓனர் சொல்றாரு, மா நீங்க ஏன் இப்படிலாம் நினைக்கிறீங்க, நாங்கள் உங்களை பார்த்துக்க மாட்டோமா? சிவராமன்ட்ட சொல்றாங்க, தம்பி இது உங்களுக்கு மட்டும் அம்மா இல்லப்பா, இங்க இருக்கிறவங்க எல்லாருக்குமே அம்மா தான். சிவராமன் சுத்தி பாக்குறான், அவ்வளவு பேர் வந்து அங்க வயதானவர்கள் இருக்காங்க. சிவராமன் அப்ப எழுத்த வைரமுத்தூர் சொல்றாரு, அங்க அவ்வளவு முதியோர் இல்லத்துல அவ்வளவு வயதானவர்கள் இருக்கிற பத்தி எனக்கு அந்த மாதிரி இடத்த பாக்குறப்பதான் இங்க எவ்வளவு குழந்தைகள் எவ்வளவு பசங்க வந்து மனசாட்சியற்ற மனிதர்களா இருக்கிறாங்க, கையாலாகாத பசங்களா எவ்வளவு பேர் இருக்காங்கன்றத சொல்றாரு. அப்புறம் பையனை அங்க விட்டுட்டு, சார் மொத்தம் வந்து 12,000 ரூபா ஒரு மாசத்துக்கு வாடகை. அவங்க அம்மா அவங்க விட்டுட்டு போறதுக்கு 12,000 ரூபா மாச வாடகை, 5 மாசத்துக்கு வாடகையா 60,000 ரூபா கொடுத்துடுறாரு. அது இல்லாம மருத்துவ செலவுக்கு தனி காசு அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிடுறான். அங்கிருந்து கிளம்புற சிவராமன் கேட்கறாங்க, சிவராமன் அவங்க அம்மா கேட்கறாங்க, பார்த்து போப்பா. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவன் கார்ல ஏறிடுறான். அவங்க அம்மாவுக்கு அப்பயும் அவங்க பையன் மேல ஒரு ஆசை, சரி போறப்ப நமக்கு பையன் கையை காட்டுவான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த கதவு கிட்ட வந்துக்கிட்டு பையன் போகிற காரை வேடிக்கை பார்த்துட்டு கையை உயர்த்தி வெயிட் பண்ணுறாங்க. திரும்பி நமக்கு அவன் வழி அனுப்புறதுக்கு பாய் சொல்லுவான் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுறாங்க. அப்போ அந்த கதவுக்கிட்ட நின்றுட்டு ஏக்கமாக அந்த காரையே பார்க்குறாங்க. ஆனால் அந்த கார் போய் திரும்புகிற வரைக்கும் சிவராமன் திரும்பியே பார்க்கல. அவங்க அம்மா கையை உயர்த்தினதை அப்படியே ஒரு ஏமாற்றத்தோட கீழே போட்டு முடிச்சிடுறாங்க. அப்புறம் இங்கேருந்து சிவராமன் கிளம்பி நியூசிலாந்துக்கு போகிறான். நியூசிலாந்துக்கு போனோடனே கௌசல்யா வந்து அவளை welcome பண்ணுறா. Welcome பண்ணோடனே என்ன பசங்களாம் எப்படி இருக்காங்க அப்படின்னா, நல்லா இருக்காங்க, சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டு நான் கேட்ட ஸ்வீட் எங்கே வாங்கிட்டு வந்தியான்னு சொல்லிட்டு கௌசல்யா கேட்குறா. அதுக்கு சிவராமன் சொல்கிறான், ஐயோ நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா நீ கேட்ட ஸ்வீட்டு கடையை கண்டுபிடிக்கிறது, நீ சொன்ன ஸ்வீட்டு கடையை கண்டுபிடிக்கிறதுக்கு வாங்கிட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு அந்த ஸ்வீட்டை கொடுத்துட்டு அவன் குளிச்சு முடிச்சுட்டு வரான். வந்த உடனே அவனுக்கு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெடியாக இருக்குது. சாண்ட்விட்ஜு, ஒரு சபிக்கப்பட்ட மாதிரி ஒரு காஃபி, கருப்பு கலரில் ஒரு காஃபி, பால் இல்லாத காஃபி, இதெல்லாம் சேர்ந்து அவங்க சாப்பிடலான்னு சொல்லிட்டு உட்காந்து அவன் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறான். கௌசல்யாட்ட கேட்குறான், எங்கே அந்த ஸ்வீட்டு எடுத்துட்டு வா சாப்பிடலாம் அப்படின்னு கேட்குறப்ப கௌசல்யா சொல்கிறா, துக்கம் நடந்த வீட்டில் இருக்கவங்க சாப்பிடக்கூடாது அப்படின்றா. இவன் ஒன்றுமே புரியல, எங்கள் அப்பா இறந்து 3 மாதம் ஆயிடுச்சு, நான் வீட்டெல்லாம் விற்றுட்டு இப்போ வந்துட்டேன், இப்போ வந்து துக்கம் இருந்தவன் உங்க வீட்டில் ஸ்வீட்டு சாப்பிடக்கூடாதுன்னா என்ன அப்படின்னு கேட்குறப்ப அவ சொல்கிறா, காலையிலேயே உங்கள் அம்மா இறந்துட்டாங்க, நீ ஃப்ளைட்டு ஏறி 2 மணி நேரத்துலேயே எனக்கு தகவல் வந்துருச்சு, வந்த உடனே சொன்னால் உனக்கு போயிட்டு வந்த களைப்பு இருக்கும், அதுக்குள்ளே எதுக்கு உன்கிட்ட சொல்லிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சொல்லாமல் விட்டுட்டேன்னொடனே அவன் அப்படியே ஒரு மாதிரி உறைஞ்சு கீழே விழுந்து தலையில கையை வச்சுட்டு உக்காந்துடுறான். கௌசல்யா சொல்கிறான், நான் இதுக்கு தான் உன்கிட்ட சொல்லலை, ஏற்கனவே நீ ஊருக்கு போனதுலேயே உனக்கு ப்ரொமோஷன் போச்சு, சேலரியில் லாஸ் ஆஃப் பே இருக்குது, இவ்வளோ விஷயம் இருக்குது, இப்போ திரும்பி உங்கள் அம்மாவுக்காக நீ போக போறியா? இங்கேருந்து அழுதா நீ இப்போ அங்கே டெத்துக்கு போனால் மட்டும் உங்கள் அம்மா உயிரோட வந்துட போகிறாங்களா, இல்லை உங்கள் அம்மாவுக்கு வந்து யாரும் நடக்க வேண்டியதெல்லாம் நடக்காமல் போயிட போதா? எதுவாக இருந்தாலும் ப்ராக்டிக்கலாக யோசி சிவராமா அப்படின்னு சொல்கிறா. ப்ராக்டிக்கலாக யோசி அப்படின்னோடனே அவளே சிவராமனோட ஃபோனை எடுத்து அந்த ஓல்டேஜ் ஹோமுக்கு கால் பண்ணி, உங்களுக்கு வந்து 60,000 ரூபா கொடுத்தாருல என்னோட கணவர், அதில் 10,000 ரூபா வந்து நீங்கள் அந்த வாடகைக்கு எடுத்துங்க, மிச்சம் 50,000 ரூபாயை வந்து அவங்களோட இறுதி இதுக்கு காரியத்துக்கு பயன்படுத்திக்கோங்க, நீங்களே அடக்கம் பண்ணிக்கோங்கன்ற மாதிரி சொல்லி காலை கட் பண்ணிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் அவங்க அப்பாவோட எங்கே அவங்க அப்பாவுக்கு இறுதி சடங்கு நடந்துச்சோ அதே இடத்துலயே வந்து அவங்க அம்மாவுக்கும் இறுதி சடங்கு நடக்குது. சிவராமனும் அவங்க மனைவி கௌசல்யாவும் வந்து ஸ்கைப் காலில் அவங்க அம்மாவை தகனம் செய்கிறத பார்க்குறாங்க. எல்லாமே முடிஞ்சிடுச்சு. முடிஞ்சதுக்கப்புறம் கௌசல்யா சொல்கிறாங்க, அப்புறம் என்ன போய் வேலையை பாருன்ட்டுன்னு. சிவராமன் காஃபி எடுத்து குடிச்சிட்டு அவன் வேலையை பார்க்க போயிடுறான். இதுதான் இந்த கதை. உறவுகளுக்காக கண்ணீர் சிந்த கூட நேரம் இல்லாத இந்த ஜென்ரேஷனை பற்றின கதை தான் இந்த தூரத்து உறவு. தூரத்து உறவுன்றது சொந்தக்காரங்களாம் கிடையாது, ஒரு அப்பனும் மகனுமே இப்போ தூரத்து உறவாக இருக்கிறதா சொல்லி வைரமுத்து அவர்கள் இந்த கதையை முடிக்கிறார்.